டைகர், இது என்ன எம்மா இந்த வீடியோ திறந்து வச்சா இந்த நாய் வந்து நடிக்கிறதுலயே கிடக்குதும்மா.
இல்லை, என்ன கமெண்ட் போட்டிருக்கா? ஆ தலைவர் ரட்டு வீடியோ போடுங்க. ரட்டு வீடியோ நாளைக்கு எடுக்க போகிறேன்.
எப்ப பார்த்தாலும் வீடியோ மட்டும் பண்ண இப்படியா தம்பி பண்ணுது. அது எப்போதுமே அப்படி தம்பி சொன்னாலும் மாட்டேங்குது.
ஆ பணம் வந்தோடனே நீங்கள் எல்லாம் மறந்தீங்க. பணம் வந்தோடனே இவனை ஒன்றுமே மறக்கல. வாங்க
கேமராவுக்கு முன்னாடி மூஞ்சிய மூஞ்சிய காட்டுது. ஏ டைகர்,
எல்லாம் இருக்கு. என்ன நான் இருக்கிற மாதிரி தான் இருக்கேன். எவ்வளோ பணம் வந்தாலும் சரி நான் இருக்கிற
இந்தா, ஏய் இங்க பாரு. ஏ போ, போய் குளி ஓடு.
மாதிரி தான் இருக்கேன். ஏன்னா நான் அப்படியாப்பட்ட திமிரு பிடிச்சும் கிடையாது. ஆ பேயில போவோம், ரட்டு வீடியோ போட முடியும்,
ஏ போடா. ஏ டைகர் போய் தொலை. ஏ
அது போட முடியும் சொல்லிட்டு இருக்கியே. கண்டிப்பாக ரட்டு வீடியோ போடுறேன். என்ன கண்டிப்பாக போடுறேன். உங்கள் அசிங்கமாக இழுப்பு ரட்டுற அதை கண்டிப்பாக படித்து
உட்கார்ற. ஏ தப்பே இந்திரா, ஏய் மட, ஏ மடப்பையில போடா, நான் பேசணும், லைவ் பேசணும் போடா.
நான் வீடியோ போடுறேன். என்னம்மா போதுமா? என் தங்கம், நீ சாப்பிட்டு நல்லா தூங்கு. என்ன நல்லா
எம்மா இதை விரட்டுமை போக மாட்டேங்குது. ஏய் அடுத்த காதுல நான் மயிர
தூங்கு. ஒரே நினப்புல கிடக்காதம்மா என் செல்லக்குட்டி.
வச்சிருக்கிற ஏசு பாடி மேல. ஏய்ய என்ன பாக்குற நீ?
நண்பர்களே, இன்னைக்கு வந்து ரட்டு வீடியோ கண்டிப்பா வரும் பாருங்க. ரட்டு வீடியோ வரும். நான் ரட்டு வீடியோ போட்டேன்.
ஏன் உனக்கு வெக்கம் மானம் சூடு சொரணா இது எதுவுமே இல்லை கிடையாதா?
அதுக்காக கண்ட மணிக்கு கமெண்ட் போடாங்க. ரட்டு வீடியோ எதுக்கு போடாம விட்டேன்னா கொஞ்ச நாள் வந்து கொஞ்சம் அந்த ஷூட்டிங்
போல தேவையில்லாத பண்ணிட்டு இருக்க.
போற முடியும் யாரும் ரட்டு வீடியோ போடாம இருந்துச்சு. ரட்டு வீடியோ கண்டிப்பா இன்னைக்கு போட்டிருப்போம் பாருங்க. ஆனா
நடுவுல டிஸ்டர்பா.
அசிங்கமா எழுதியில அதை படிச்சு போட்டிருக்கேன் பாருங்க. அதுக்கப்புறம் பேயில போவா நீ இப்பயே பேசுறா இப்பயே
ஏ டைகர், ஏய் இந்த
பேசுறேன்னு சொல்லி மறுபடியும் அதுக்கு கமெண்ட் போடுங்க. என்ன செத்தா பயிலுலா.
போடா முதல்ல. வணக்கம் அக்கா, நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பிட் பாக்ஸ் நீங்கள் போங்க, பிட் பாக்ஸ் போங்கன்னு. நீங்கள் ஒன்று பண்ணுங்க, பெரிய பெரிய ஆளுகள்லாம்
அவனோட ஸ்டைல் ஆடனடோடை மன்மத கோலாடனடோடை இது உன்னோட
இருக்கீங்க, அவங்களாம் எங்களை மாதிரி ஆளுகளை கூப்பிட்டு வச்சு நீங்கள் பிட் பாக்ஸ் நடத்துங்க.
ஸ்டைல் ஆடனடோடை அழகா நீதான் மாநாடே, ஓ ஓ அவனுக்கு நீதான் தமிழ்நாடு.
விளம்பரத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் காசு ஏற்றி உங்களுக்கு சம்பாரிச்சு கொடுக்குறோம். இதை நெசம் போலே நான் சொல்கிறேன். இப்போ
என்ன யாரும் இங்க இதெல்லாம் கிடையாது சரியா?
ஒவ்வொருத்தவங்களுக்கு இதுதான்
வச்சுக்கோங்க. இன்னும் 2-3 பேர் பேரெல்லாம் சொல்லணும்னா வைவாங்களா என்னன்னு தெரியல. இந்த சேலமணி, அந்த காட்டு கருப்பு, திவ்யா கள்ளச்சி,
ட்ராக்குனா இந்த ட்ராக்ல தான் அவங்க போவாங்கன்னு வச்சுக்கோவேன். ஒருத்தவங்களால முடியவே முடியாது. அவங்க எதை நோக்கி பயணம் செய்யறாங்க அதை நோக்கி அவங்க பயணம் செஞ்சு போயிட்டு போறாங்க, விட்டுருங்க.
இந்த மாதிரி sadhana இவங்களெல்லாம் தூக்கி நீங்கள் ஒன்று நடத்துங்க,
ரொம்ப சூப்பரா இருக்குங்க, தேங்க்யூப்பா. ஹாய் அக்கா, ஹாய், thank you. யார் யாரோ சாகுறாங்க.
பிட்பாக்ஸை நடத்துங்க. ஒரு பெரிய ரூமை கட்டி அதில் எங்களை மாதிரி ஆளுகளை உள்ளே விடுங்க. ஏன்னா அதில் வந்து
அருணாசரன் யார் யாரோ சாகுறாங்க, ஆனா அருணாசரன் மட்டும் சாக மாட்டேங்கிறான்டா.
நடக்கிற விஷயத்த நேரடியாக நீங்கள் லைவ் போட்டு காட்டுங்க. ரைட்டா? அதுக்கு விளம்பரம் ஆட்டோமேட்டிக்காக வரும். உங்களுக்கு நான் சம்பாதிக்கிறதுக்கு
உங்க ஃபோன் நம்பர் கொடுங்க. ஃபோன் நம்பர் கொடுத்தா என்ன பண்ணுவீங்க? பாலா பாலா சூப்பர் டான்ஸ் அக்கா. கரூர்.
வழி சொல்கிறேன். ரைட்டா? இவங்களெல்லாம் கொண்டு போய் நீங்கள் பிட்பாக்ஸுக்கு நடத்துங்க, நல்லா இருக்கும். விஓசி எல்லா பேருக்கும் அதிகமாகத்தே இருக்குது. சாதனாவுக்கு எல்லாத்துக்குமே அதிகமாகத்தே இருக்குது. பார்த்து.